VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு ப்ரோமோலையுமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. முதல் ப்ரோமோவை பொறுத்தளவுல ராணவ் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் போகுது. ரெண்டாவது ப்ரோமோவை பொறுத்தளவுல அருண் பிரசாத் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேத்தைக்கான எபிசோட பொறுத்தளவுல தர்ஷிகா ஒரு புது பிளான் போட்டாங்க. நம்ம கண்டென்ட் கொடுக்கல, நம்ம எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு நாள் தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஷால் கிட்ட ப்ரொபோஸ்லாம் பண்ணிட்டாங்க. எப்பா உன்னை பார்க்கும்போது எனக்குள்ள ஏதோ ஒண்ணு வருதுப்பா, பெண்கள் அணியில இருக்கிற பவித்ரா, அன்ஷிதா, ஜாக்லின் இந்த மூணு பேருக்குமே தெரியும், உன்னை நான் காதல் பண்றனோ அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளேயே ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நேத்து விஷால்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் விஷாலை பொறுத்தளவுல, ஏமா நீ யாருக்கிட்ட வேணாலும் சொல்லு, ஜாக்லின் எதுக்காக சொன்ன, ஜாக்லினை எனக்கு ரொம்ப நாள் தெரியும், இருந்தாலும் ஜாக்லின் மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது, எதுவா இருந்தாலும் என்கிட்ட டைரக்டா பேசு, ஜாக்லின் கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லாத தங்கம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிட்டாரு. என்னடா காதல் கண்டென்ட் கொடுக்க போறீங்களாடா, எல்லா சீசன்லயுமே இப்படி ஒரு காதல் கண்டென்ட்டா கொடுப்பீங்களே, இந்த சீசன்ல நீங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேரை வச்சுதான் இன்னைக்கான ப்ரொமோல சண்டைகள் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் ப்ரொமோவை பொறுத்தளவுல ராணவ் வந்து விதிகளை மீறி ஆண்கள் வீட்டுல இருந்து பெண்கள் வீட்டுக்கு குதிக்கிறாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து ஏதாவது ஒரு பெண் கிட்ட அனுமதி வாங்கிட்டு போனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே ராணவ் வந்து எல்லாரும் இருக்கும் போது தானே நான் குதிச்சேன், யாரும் இல்லாம நடுராத்திரி ஒண்ணும் நான் வீடு ஏறி குதிக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு மஞ்சரியை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுல ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸை மீறி இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல ராணவ் வந்து ரொம்பவே கோபமாயிடுறாரு. கோபமாறது மட்டும் இல்ல, மஞ்சரியை கிழிச்சு எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். நீங்க சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னதான் டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க, கேப்டன் மாதிரி நடந்துக்கங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோபமா கத்துறாங்க. இருந்தாலும் மஞ்சரியை பொறுத்தளவு நீங்க பண்ணது விதிமீறல்ங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்னமோ நான் மட்டும் விதிமீறல் பண்ற மாதிரி சொல்றீங்க, விஷால் எத்தனை தடவை ரூல்ஸை பிரேக் பண்ணி பெண்கள் அறைக்கு போயிருக்காரு, என்ன மட்டும் தான் டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ராணவ் பேசிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல விஷாலுக்கு கோவம் வந்துருது. அவரை பொறுத்தளவுல எப்போ உன்னை டார்கெட் பண்ணாங்கன்னா அதை பேசு, அதை விட்டுட்டு டார்கெட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு விஷால் பண்ணா அதனாலதான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி விஷாலும் ராணவுக்கு இடையில சண்டை வர மாதிரி காட்டியிருந்தாங்க. அதாவது இந்த இடத்துல ராணவை பொறுத்தளவுல விஷால் பண்ணாத வேலையா நான் பண்ணேன் அப்படிங்கிற கேள்வியை மஞ்சரி கிட்ட கேட்கறாங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோலையுமே இதே சண்டே தான் காட்டுறாங்க. வாக்குவாதங்கள் போயிட்டே இருக்குது. அருண் அவரோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வந்த நாள்ல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், சீரியஸா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மார்க் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அருணுக்கு கோவம் வந்துருது. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, எதுக்கு எடுத்தாலும் மார்க் பண்றேன் மார்க் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதெல்லாம் இத்தோட நிப்பாட்டிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கோவப்படுறாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து நீங்க பிரச்சனையை டைலூட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அருண் வந்து இனி மார்க் பண்றேன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாவே சொல்றாரு. உடனே மஞ்சரி வந்து கேலி பண்றீங்கன்னு சொல்லவா, பகடி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒண்ணுமே சொல்லி கிழிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல மஞ்சரி பேசும்போது நமக்கே இரிட்டேட் ஆகுதுங்க. உண்மையாவே அருண் மட்டும் தான் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காரா, மஞ்சரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நேத்து வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க முத்துக்குமரனுக்கு, அது டாஸ்க்னு யாராவது சொல்ல முடியுமாங்க? மூணு ரவுண்ட் எக்ஸசைஸ் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க.
என்னப்பா ஒரு செட்ல அஞ்சு எக்ஸசைஸ முப்பது தடவை பண்ண சொன்னாங்க அப்படின்னா ஒரு செட் அப்படிங்கிறது நூத்தி ஐம்பது தடவை எக்ஸசைஸ் பண்ணும். இந்த டாஸ்கை கொடுத்த மஞ்சரியால நானூத்தி ஐம்பது தடவை கீழே உட்கார்ந்து எழும்ப முடியுமா? பண்ணுன தப்பையும் பண்ணிட்டு அதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நண்பன் அப்படிங்கறதுனால கொடுத்தேன், விளையாட்டுக்காக பண்ண அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி அந்த இடத்துல எவ்வளவு உருட்டு உருட்டுனாங்க. அந்த இடத்துல அருண் வந்து ரொம்பவே நியாயமா தான் கேள்வி கேட்டாரு. என்னங்க நண்பனா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா யாரா இருந்தாலும் சரிதான், இப்படிப்பட்ட டாஸ்கே கொடுக்க கூடாது. இந்த டாஸ்க் எல்லாம் ஒருத்தன் பண்ணி முடிச்சிட்டான் அப்படின்னா நொரதள்ளி செத்தே போயிருவான், இப்படி உள்ள டாஸ்கியா கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் எழுப்பினாரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, மார்க் தான் பண்ணாங்க. அந்த நேரம் மஞ்சரி வந்து தன்னோட தவறை ஏத்துக்கிட்டு சரிப்பா நான் பண்ணது தப்பு தான், இதை யாருக்கும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நியாயம். ஆனா அவங்கள நியாயப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வார்த்தைகளை பேசுவாங்க. அதே நேரத்துல இவங்க பண்ற தவறுகளை யாராவது ஒருத்தர் எடுத்து சொன்னார் அப்படின்னா நீ மார்க் பண்ற, பெண்களை அசிங்கப்படுத்துற, பெண்களை இழிவுபடுத்துற அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை மாத்தி கொண்டு போயிடுறாங்க. இன்னைக்கு நடக்கிற இந்த சண்டையிலுமே இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அருணை பொறுத்தளவுல அவரோட கருத்துக்களை சொல்றாரு. அவர் சொல்ற கருத்துக்கள் தவறு அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் மார்க் பண்ணாதீங்க மார்க் பண்ணாதீங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது ரொம்பவே தப்பு. அது மட்டும் இல்லாம அதை கேலி கிண்டல் பண்ற மாதிரி கேலின்னு சொல்லவா பகடின்னு சொல்லவா அப்படின்னு சொல்லும் போது யாரா இருந்தாலும் ட்ரிகர் ஆக தான் செய்யும். இந்த இடத்துல அருண் ட்ரிகர் ஆயிடுறாரு. மஞ்சரிக்கு சப்போர்ட்டா பழைய சோறு பவித்ரா பேச வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியும் அப்படின்னு பேசாதீங்க அருண் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே அருணும் சொல்றாரு, உனக்கு மட்டும் தான் பேச தெரியும், நீயும் பேசாதமா, இந்த சண்டைக்கெல்லாம் காரணமே தர்ஷிகா தான், அவளுக்கு சொம்பு தூக்கிட்டு வராத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பவித்ராவை பொறுத்தளவுல நான் யாருக்கும் ஜாலரா அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சவுண்டை பொறுத்தளவுல காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி இன்னைக்கு காலையில ஆக்டிவிட்டியில தான் சொன்னாங்க, என்னை பொறுத்தளவு நான் அமைதியான பொண்ணு, ஒரு சண்டையில தான் அப்படிலாம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கத்துறதெல்லாம் பாத்தீங்கன்னா சொர்ணாக்கா கத்துற மாதிரி இருக்குது. இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்கிற மாதிரி ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சண்டைக்கு தொடக்க புள்ளியும் தர்ஷிகாவா தான் இருக்கிறாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே தர்ஷிகா பேசவே இல்லை, அமைதியா உட்கார்ந்திருக்காங்க. தர்ஷிகா தொடக்க நாள்ல இருந்தே இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுல தூண்டி விடுறதெல்லாம் தூண்டி விட்டுட்டு ஒரு சண்டையை கிரியேட் பண்ணிட்டு பின்னாடி அமைதியா உட்காந்துக்கிடுவாங்க. அதே தான் இன்னைக்கும் பண்ண போறாங்க. அதே நேரத்துல தர்ஷிகாவோட காதல் கண்டென்ட்டை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? இவ்வளவு நாள் தம்பி விஷால் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்போ தம்பி மேல கிரஷ் வந்துருச்சு, நான் காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா தர்ஷிகா விஷால் இந்த ரெண்டு பேருக்குமே பொருத்தம் சரியான பொருத்தம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது தர்ஷிகாவை பொறுத்தளவுல பெண்கள் அணியில எப்படி கொளுத்தி போட்டுட்டு அமைதியா இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஆண்கள் அணியை பொறுத்தளவுல விஷாலும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. மத்தவங்களை தூண்டி விடுவாரு, ஆனா அவர் நேரடியா யார்கிட்டையும் கேள்வி கேட்க மாட்டாரு. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு பேருக்குமே ஜோடி பொருத்தம் சரியான பொருத்தம் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல இந்த சண்டையில யாரு மேல தவறு இருக்குது, யாரு சரி அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சண்டையில மஞ்சரி பேசுறது நியாயமா பேசுற மாதிரி இருக்குதா, இல்லைன்னா மத்தவங்களை ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்குதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.